நண்பர் இஸ்மாயில் எனக்கு மிக நெருங்கிய நண்பர். அவர் சொன்னார், இன்றைக்கி நீங்கள் இந்த விழாவுக்கு வரணும். நான் சொன்னேன், ரொம்ப நாள் வந்து கழிச்சு ஒரு படம் பண்ணியிருக்கேன், எப்படி நான் வந்துடுறேன்னு சொன்னேன். அப்புறம் கடைசியாக சொன்னார், இன்றைக்கி வந்து விழா வச்சிருக்கேன்னு ரெண்டு நாள் முன்னாடி சொன்னார். பரவாயில்லப்பா வந்துடுறேன்னு. ஆக்சுவலாக உண்மையாக வந்து இன்றைக்கி ஒரு வேலண்டைன்ஸ் டே, நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி டின்னருக்கு ஒய்ஃபை கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக அவங்க ஊர்லேருந்து வேறு அவங்க வந்திருக்காங்க. நான் சொன்னேன், உன்னோட Mixing Kadhal பண்ணி என் கால் பிரேக் பண்ணிடாதடா, என்னை சீக்கிரம் கொஞ்சம் அமுச்சு விட்டுரு அப்படின்னு சொன்னேன். ஆறரை மணிக்கு வாங்கண்ணே, நீங்கள் ஏழு மணிக்கு போங்கண்ணே. நான் சரி ஓகே, நான் வந்து ஆறரை மணிக்கு ஷார்ப்பாக வந்தேன். ஏழரை மணி வரைக்கும் உள்ளே கூப்பிட்ற மாதிரியே இல்லை. பரவாயில்ல, இருந்தாலும் வந்து சில நேரங்களில் வந்து நம்மளுடைய வருகை ஒருத்தரை வந்து சந்தோஷப்படுத்துதுன்னா, நம்மளுடைய வருகை வந்து அவங்கள வந்து கௌரவப்படுத்துதுன்னா, அதனால் கொஞ்ச நேரம் தாமதிக்கிறது பரவாயில்லைங்கிறதுனால, அதுவும் இல்லாமல் வந்து இது மாதிரி ஒரு சிறிய படங்களுக்கு சில விருந்தினர்களோ சில பிரபலங்களோ வந்து அவங்களை வாழ்த்தும் போது அவங்களுடைய பல திரைப்படங்களும் ஒரு வெளிச்சத்தை நோக்கி போகும்போது அவங்க வாழ்க்கையும் சிறப்பாக அமையுங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து ஒத்துக்கிட்டோம். படம் பார்க்கும்போது ஒரு சிறந்த திரைப்படத்தை உருவாக்குற ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு இஸ்மாயில் தெரியுது. உண்மையாக வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு ஒரு வாழ்த்துக்கள். நல்லா இருந்தது. சேலத்து மாம்பழமேன்னு கேட்கும்போது அதை வந்து ஒரு ஓப்பனிங் நல்ல கேட்சி வேர்ட்ஸ் போட்டு அதை சிறப்பாகவும் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபி பண்ணவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இஸ்மாயில் வந்து மிக சிரமப்பட்டு இந்த படத்தை எடுத்து வந்து முடிச்சிருக்காங்க.
ரெண்டு இசையமைப்பாளர்கள் வந்து இந்த படத்தில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த ஒர்க் வந்து மிகவும் சிறப்பாக இருந்தது. அவங்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவங்க யூனியன்ல இருக்காங்களா இல்லையான்னு தெரியல, இல்லைன்னா ஜாயின் பண்ணிடுங்க. முதல்ல இருக்கீங்களா? அவர் இருக்காரா? அவரு you want to be joined very immediately because நான் மெம்பர் இங்கே ஒர்க் பண்ணக்கூடாதுங்க. You want to be join very immediately. Tomorrow itself you go to our union and you can join. Okay, and best best my wishes. இந்த நிகழ்வுக்கு என்ன ஒரு வரவழைச்சது காரணம் வந்து இஸ்மாயில் தான். இஸ்மாயில் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர், அற்புதமான மனிதர். அவருடைய ஒரு விஷயத்தை நம்ம இங்க பிரதிபலிச்சது. ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன்ல டைரக்டர்னா தலை மேல சுமைய தூக்கிட்டு அங்க டென்ஷன், அவனை கத்த இவனை கத்த, ஏ அதே ரெடி ஆச்சா இது ரெடி ஆச்சான்னு கத்துறது, எந்த விதமான அலுப்பும் எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல் அமைதியாக அங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அதான் இஸ்மாயில், அதான் இஸ்மாயில். அந்த இஸ்மாயில் என்ன அவருக்கு இந்த படத்துல ஒரு அற்புதம்னா, அவருக்கு அமைந்த டெக்னீஷியன் the best technician எல்லாருமே, not only the technician சொல்ல, ஆர்டிஸ்ட்ல இருந்து கதாநாயகன், கதாநாயகர், support artist and music directors and D O P எல்லாருமே அவருக்கு வந்து ரொம்ப நெருக்கமா அமைஞ்சது. அது மட்டும் இல்ல, இஸ்மாயிலோடைய மகள் ஒரு சிறந்த தயாரிப்பாளரும் டைரக்டர் ஆக வேண்டும் சொல்லி அவரை வாழ்த்தி இங்க நான் கூப்பிடுறேங்க. வாங்க நீங்க, இவங்க வாழ்த்துக்கள். இன்னும் இந்த சின்ன வயசுல தயாரிப்பது வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அந்த கணக்கோட கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான் என்ற பழமொழி போல் என்ன செலவு பண்றோம், அதை எப்படி திரும்பியும் அதை பெறுவோம் என்றதை நல்ல அப்சர்வ் பண்ணி அவங்க ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆகணும் சார். அவங்களுக்கெல்லாம் கணக்குள்ளவன் மீண்டான் கணக்கற்றவன் மாண்டான். Who the calculate the life, he will be winning. Who the non-calculating the life, he will be despoiled. That's a meaning. அதே மாதிரி இவங்க நல்ல சிறப்பா வரணும். இவங்க வந்து ஒரு பெரிய தயாரிப்பாளா வரணும். இஸ்மாயில் ஒரு பெரிய ஆர்டிஸ்டா ஒரு டைரக்டரா வரணும். அவரும் தயாரிப்பாளர் ஆகணும். இப்ப பெரிய டைரக்டரா இருக்காரு. இவங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு இங்க ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியனுக்கும் எல்லா ஆர்டிஸ்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி சொல்லிக்கிறேன்.
Mixing Kadhal வந்து ட்ரெய்லர் பார்த்தோம், பாட்டு பார்த்தோம், மிக மிக அற்புதமாக இருந்துச்சு. இஸ்மாயில் சாருக்கு ஒரு கை தட்டலாம், ஏன்னா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு. ஹீரோ ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். நீங்கள் காசு கொடுத்தீங்களா, நீங்கள் காசு வாங்குனீங்களா? இல்லை, நாலஞ்சு பொண்ணு கூட பொரள்றாரு. ஆனால் ஆ பொறாமல் இருக்குல்ல, வேறு லெவலில் பொறாமல் பாருங்க உங்களுக்கு. என்ன புரியுதா இல்லையா? இல்லை சார், ஒன்றுமே பண்ணலையா? நீங்கள் வேற கஷ்டப்படுறேன்னு சொன்னீங்க. ஓ அப்படியா, சரி. இல்லை ஒன்றுமே பண்ணலன்றீங்க, ஆனால் படத்தில் இல்லைங்க, இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் தான் காசு கொடுக்கணும். ஏன்னா படம் பார்க்குறவங்க பாருங்க, அங்கே பாரு, தா அவர் சொல்கிறாரு எனக்கு பொறாமையாக இருக்குங்கிறாரு. ஸோ அந்த மாதிரி க பிரம்மாண்டமாக பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இந்த கேமராமேனுக்கு உண்மையில கை தட்டணும், பிரமாதமாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார், சூப்பர் சார். கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க, எடிட்டர் நல்லா பண்ணியிருக்காரு, மியூசிக் ரெண்டு பேருமே இணையா ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. தயாரிப்பாளர் அனைவருக்கும் வணக்கம், நல்ல படமாக பண்ணியிருக்கீங்க நீங்கள். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து ரொம்ப நல்ல மனிதர். இப்போ எனக்கு வந்து ஃபேமிலி பிரச்சனை, வேலை வேளச்சேரியில் வந்து ஒரு ஏழு மணிக்கு அங்கே இருக்கணும். ஆனால் நான் ஒரு அஞ்சரைக்கெலாம் கேட்டேன், வந்துடுறேன் வந்துடுறேன்னு. இல்லை அஞ்சே முக்கா ஆறே முக்கா ஆறே காலுக்கு வாங்கினார். ஆனால் லேட் ஆச்சு. ஏன்னா அவரோட அன்பு, அவரோட அன்புக்காக இத்தனை பேரும் எதுவுமே சொல்லாமல் உட்காந்துருக்காங்கன்னா இஸ்மாயில் சாரோட அன்பு. எப்பவுமே அவர் நல்ல மனிதர். அதே மாதிரி நம்ம விஜயமுரளி அண்ணன் வந்திருக்காங்க. என்ன சிரிக்கிறீங்க?
மேடையில் எல்லாரையும் வந்து பேர் சொல்லலை, ஏன்னா சௌந்தர இருக்கார், மற்ற பின்னாடி நிறையா இருக்காங்க, எல்லாம் சொல்லிட்டோம். அப்புறம் துரசா இருக்கார். அனைவருக்குமே வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன். நான் ரொம்ப லேட்டாக பேச வேண்டாம்னு நினைக்கிறேன், ரொம்ப சீக்கிரம் பேசணும்னு நினைக்கிறேன். இந்த படம் மிக மிக பெரிய வெற்றி அடையணும். ஒரே ஒன்று தான் சொல்கிறேன், எனக்கு ரொம்ப இதுலன்னா இந்த இடத்துல பிடிக்காத விஷயம் என்னென்னா, ஆண்கள் தண்ணி அடிக்கிறதே நான் விரும்புறதில்லை, பெண்கள் தண்ணி அடிக்கிறாங்க. இல்லை உண்மையிலே அடிக்கிறீங்களாங்க? படத்துக்கு தானே? இல்லை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக உண்மையிலே அடித்த மாதிரியே இருந்துச்சு எனக்கு. சரி, நான் நினச்சேன் ஒரு டைரக்டரே ரொம்ப நியாயமானவர், தண்ணி அடிக்க மாட்டார். ஹீரோயின்கெல்லாம் வாங்கி நான் தண்ணி அடிக்கிற மாதிரி சீனை வச்சுங்க சொல்லி நடித்தாங்களோ அப்படின்னு நினச்சேன். அதில் வேறு ஒரு அம்மா வந்து இஸ்மாயிலுக்கு கிஸ்மாயில் இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். நான் கூட கேட்டேன், என்னங்க எப்போங்க கிஸ் அடிச்சாரு, அப்போமா இப்போமான்னு கேட்டேன். அவங்களுக்கு கண்டுக்காமல் போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையா குழப்பங்களில் நிறையா சந்தோஷமான நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதில் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். மீடியா அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். எப்பவுமே சொல்கிற மாதிரி தான், அம்மா அப்பா பேச்சை கேளுங்க. உலகத்திலே வந்து முருகரும் விநாயகரும் கூட உலகம்னா என்னன்னு காமிச்சாங்க. அந்த தாயும் தந்தையும் உலகத்தில் மிக சிறந்த நண்பர்கள், சிறந்த குரு, சிறந்த தெய்வம். அதை மதிங்க. அதுக்கப்புறம் எவ்வளோ பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, எவ்வளோ ஆளாக இருந்தாலும் சரி, சாகும்போது உன் கூட ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. இருக்கிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும். இருக்கிற வரைக்கும் உயிரோட இருக்கிற வரைக்கும் நல்லவனாக இருக்கணும். செத்ததுக்கு அப்புறம் சாகும் போது கூட பெரிய பெரிய ஆள் அரண்மனை வச்சிருக்கலாம், எல்லாம் வச்சிருக்கலாம், ஆயிரம் லட்சக்கணக்கில் டாக்டர் இருக்கலாம். யமன் வரும்போது உங்களை கூட்டிகிட்டு போகும்போது ஒருத்தன் கூட கூட வர மாட்டான். நீங்கள் செஞ்ச புண்ணியம் மட்டுமே கூட வரும். புண்ணியம் எங்கெங்கே செய்யணுமோ அங்கெல்லாம் புண்ணியம் செஞ்சுருங்க. தவறுகள் செய்கிற அத்தனை பேருக்கும் இதை நான் சொல்கிறது நன்றி கூறி விடைபெறும்னு எப்பவுமே சொல்கிற மாதிரி, உலகத்திலே மூத்த மொழி என் தாய்மொழி, நம் தாய்மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த். ஞாபகம் பண்ணிட்டார்.
Because uh, எனக்கு ரொம்ப தமிழ் தெரியாது. Rather than speaking in uh, you know broken Tamil, I would like to continue with uh, English. First of all, I would like to uh, thank you for giving me a, such a good opportunity, uh, Ismail sir. And uh, the first, I would like to you know welcome uh, to audio launch of our movie to our press media people. Thank you for coming here. And uh, I would like to say uh, <laughs> vanakkam to our uh, all guests, honorable guests who are uh, sitting on the stage here.
Yeah, myself, uh, Shriya Pavana. I have acted in Kannada movies, few Kannada movies as a lead role. And I would say this is my first Tamil movie. And I would like to say one thing, though I have acted in many movies in Kannada, but working with this movie was like a, a not only the friendly atmosphere, we got to learn so many things. See what happens whenever we go for the shootings. Uh, we get to see so many disputes, you know, in the in the between. It could be uh, between the artist or director or the producers, right? Sometimes. But touchwood, in this movie, thoroughly, the coordination between everyone was so good, and we really had a fun. You know, we uh, uh, shotted our whole movie in Pollachi, uh, Coimbatore, and we stayed there more than uh, you know ten days for the shoot. We didn't feel like, you know, we are doing some shooting or we are working here. Every day morning we used to get up and, you know, feel like, oh, we have come for the, you know, kind of a picnic. That was the atmosphere uh, given by Ismail sir, and uh, seriously, I would thank him for the giving me- uh, giving a, such a good opportunity, and he has given me a, such a good role in a movie. And yes, I would like to thank all my co-artists, uh, Samhita Vinya and uh, Sinto Joka, Divya, Priyanka, everyone. Really, we really had a good coordination. <laughs> I don't know, uh, but yeah, I would like to speak in Tamil uh, a few words. எல்லாரும் இந்த மூவியை நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம். கஷ்டம் இல்லை, எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சிருக்கோம், ஓகேவா? கஷ்டம் இருந்தது, ஆனா அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம். ஏன்னா இஸ்மாயில் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்பியர் கொடுத்தாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி, ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருக்குமே ஆஹ், ஆஹ், ஒரு ப்ரேயர், ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்க. Mixing Kadhal வந்து எல்லாம் மிக்ஸ் ஆயிருக்கு. ஃபன், காமெடி, ஹாரர், சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்கு. உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலத்துல, okay, it is like a we say, you know, people are involved in social media இப்போ வந்து இல்லையா, அது பத்தியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப இன்வால்வ் ஆகுறது சரியில்லை, ஓகே, அது பத்தியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன இந்த மூவி ஸ்டோரி பார்க்கணுன்னா நீங்க எல்லா தியேட்டர் வரணும், பார்க்கணும், எங்களை பிளஸ் பண்ணணும். Thanks a lot, thanks a lot everyone for being here. Thanks to everyone, thanks a lot. Yeah. And yeah, last but not least, uh, thank you, Anchor, uh, for calling me to speak here. My name is not Bhavana, it's actually Pavana, and it's a Shriya Pavana. Thank you.
ஸ்பாட்டில் நடந்தது நிறைய, அதான் ஆல்ரெடி பாவனா சொன்னாங்க. ஸோ ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஷூட்டிங் போன மாதிரி எல்லாமே ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தோம். அஹ் அதுக்கு காரணம் இஸ்மாயில் அண்ணனோட அந்த கூலான ஒரு ஆட்டிடியூட் தான். இப்போ கிட்டத்தட்ட இன்னொரு படம் ஓடிட்டு இருந்துச்சு, முடிய லேட்டாகும், ஏழு மணிக்கு தான் ஷோ நம்ம வந்து ஸ்டார்ட் ஆகணும் போது கூட ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தார், கூலாக இருந்தார். நான் ஏன் டென்ஷனாக போகிறேன்ற மாதிரி இருந்தார். ஸோ இந்த படம் அஹ், எல்லார் மத்தியிலையும் போய் சென்றடையணும். ஸோ அதுக்கு மீடியா நண்பர்கள் அண்ட் செய்தியாளர்கள் நீங்கள் தான் உதவி பண்ணணும். ஸோ thank you and எங்கள் படம் வெற்றியடைய நாங்களே வாழ்த்திக்கிறோம். Thank you.
இது என்னோட first Tamil debut. Thank you so much for the opportunity, sir, and producer sirs, Friends Pictures எல்லாருக்கும் thank you so much, and media, thank you so much. Please தயவு செஞ்சு uh, எல்லாரும் இந்த படம் பாருங்கள். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
நான் கேரளாவிலிருந்து வருதேன். ஸோ அதனால் மலையாளம் தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ தமிழ் தெரியும். அஹ், ஏதாவது தப்பாக பேசினேன்னா, கிராமட்டிக்கல் மிஸ்டேக் ஏதாவது வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக இருக்கலைன்னா மன்னிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு thanks சொல்கிறது இஸ்மாயில் சார் தான். அஹ், என்ன மாதிரி ஒரு நியூ ஃபேஸ்னு தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு ஹீரோயாக இன்ட்ரடியூஸ் பண்ணதுக்கு ரொம்ப thank you sir. அப்புறம் producer sir Mahalingam sir, Kannan sir, அவருக்கும் ரொம்ப நன்றி. என்னென்னா இஸ்மாயில் சார் சொல்லும்போது "ஏய், இவன் வேண்டாம், வேறு ஆளை வச்சிருக்கலாம்" அவர் சொல்லலை. ஸோ அவருக்கும் நன்றி. அப்புறம் ஆறுமுகம் sir, Sathyamoorthy sir, costume Vishnu, cameraman sir, Diana master, எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அஹ், வணக்கம், thank you.